கமல்ஹாசனின் தக் லைஃப் திரைப்படத்தை சட்டவிரோதமாக இணையதளங்களில் வெளியிட தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம். நடிகர் கமல்ஹாசன் மற்றும் நடிகர் சிலம்பரசன் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாக்கிக்கக்கூடிய தக் லைஃப் திரைப்படத்தை சட்டவிரோதமாக இணையதளங்களில் வெளியிடுவதற்கு தடை விதித்து தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கமல்ஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா உள்ளிட்டோர் நடிப்பில் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகியுள்ள தக் லைஃப் திரைப்படம் உலகெங்கிலும் நாளை வெளியாக இருக்கிறது. இந்த படத்தை சட்டவிரோதமாக எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்று இணையதளங்கள் மற்றும் கேபிள் டிவிகள் ஆகியவற்றில் வெளியிட வெளியிடப்படுவதை தடுக்க வேண்டுமென அரசு மற்றும் தனியார் இணையதள சேவை வழங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு உத்தரவிடக் கோரி பட தயாரிப்பு நிறுவனமான ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம் தரப்பில் மனு தாக்கலானது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது மனுதாரர் நிறுவனம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியம் உலகம் முழுவதும் மூன்றாயிரத்தி ஐநூறு திரையரங்குகளில் தக் லைஃப் படம் வெளியாக உள்ளதாகவும் மிகுந்த பொருட்செலவில் இந்த திரைப்படத்தை தயாரித்துள்ளதால் திருட்டுத்தனமாக இணையதளங்களில் வெளியானால் தயாரிப்பாளருக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும் என்றும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை இதன் மூலம் பாதிக்கப்படும் என்றும் அவர் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இதையடுத்து தக் லைஃப் திரைப்படத்தை சட்டவிரோதமாக இணையதளங்களில் வெளியிட தடை விதித்த நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி அவ்வாறு வெளியாகுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இணையதள சேவை நிறுவனங்களுக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.